தமிழை போற்றி. திருப்பரங்குன்றத்துல கோவிலுக்கு சொந்தமான இடத்த வந்து கிறிஸ்துவர்கள் ஆக்கிரமித்து வச்சு மத மாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த இடத்த உயர்நீதிமன்றம் காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அறநிலையத்துறையும் அதை காலி பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதை பத்தி வந்து இந்து முன்னணியின் மதுரை கோட்ட செயலாளர் அரசு பாண்டி அவங்க வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். கிறிஸ்தவர்கள் அந்த கோவில் இடத்த திருப்பரங்குன்றத்துல எத்தனை நாளா எத்தனை வருஷமா வந்து அவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க?
மதுரை முதல் படை வீடு thirupparankundram சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பாத்தியப்பட்ட அந்த இடம்தான் வந்து இப்போ வந்து சர்ச்சு கட்டியிருக்காங்கல்ல, அந்த இடம் தான் மதுரை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இடம். அந்த சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வந்து அந்த இடத்தை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 99 வருஷம் புத்தகம் அது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா கள்ளர் சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க. ஒரு 16 கிராமம், அந்த 16 கிராமமும் thirupparankundram திருக்கல்யாணத்துக்கு அங்க வந்து மதுரை மீனாட்சி அம்மன் thirupparankundram முருகனுக்கு திருக்கல்யாணத்தை பார்க்க வருவாங்களாம். அப்ப அந்த 16 கிராமத்தில் உள்ள கள்ளர் சமுதாயம் எல்லாம் அங்க வந்து மீனாட்சிக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் அங்க வந்து அன்னதானம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து அந்த கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த வேதமணின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகிறாரு. அவர் என்ன செய்யறாரு, கன்வெர்ட் ஆகி அங்கனக்குள்ள இருக்க பெரிய அந்த கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த முக்கியமான பிரமுகர்கள்லாம் கூப்பிட்டு, நான் இவ்வளவு ரூபா தரேன், இங்கனக்குள்ள ஒரு சின்ன ஒரு சண்டை கிளாஸ் மாதிரி நான் நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல் சிறுசா ஒரு சண்டை கிளாஸ் ஆரம்பிச்சார். அப்புறம் நாளடைவுல இந்த மக்கள் அதை பத்தி கவனிக்காம இருந்தாலும் ஒரு பெரிய செட்டு போட்டு ஜபக்கூடமாய் நடத்திக்கிருந்தார்.
ஒரே ஒருத்தர் மதம் மாறினால
அப்ப இடையில இந்த கள்ளர் ஒரே ஒருத்தர் மதமான பேரு வேதமணி. அந்த வேதமணின்றவர் அந்த 16 கிராமத்து மக்கள் வந்து அவங்க வந்து கேள்வி கேட்கிறாங்க, என்னங்க நீங்க வந்து சின்ன சண்டை ஒரு 10 பிள்ளைகளை வச்சு சண்டை கிளாஸ் நடத்துறீங்க, இப்ப பெரிய செட்டு போட்டு வந்து ஜபக்கூடமாய் நடத்துறீங்கன்னு சொல்லி அந்த கள்ளர் சமுதாயத்துக்கு முக்கியமான பிரபுகள் வந்து கேட்கிறாங்க. அப்ப இவர் ஆட்களை வச்சு மிரட்டுறாரு, இந்த மாதிரி நடத்ததான் செய்வேன், உங்களால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இது தொடர்ந்து காலப்போக்குல இவங்களும் இந்த கள்ளர் சமுதாயம் கொஞ்சம் அசால்ட்டா இருந்தனால மேலும் மேலும் சர்ச்சா கட்டிட்டாரு. சர்ச்சா கட்டி அங்க கூட இருந்த டிஎம்கே ஏடிஎம்கே இவங்கள மாதிரி அந்த முக்கியமான வட்ட செயலாளர் இவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அவங்க வாயை அடைச்சிடுறாரு. இதை என்ன செய்யறாங்கன்னா, நம்ம மாதிரி இந்து அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு கேஸ் ஒண்ணு அப்பீல் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2016 வந்து ஒரு இந்து அறநிலையத்துறைக்கு இந்த விவரத்தை சொல்லி இந்து அறநிலையத்துறை சேர்ந்தேதான் இந்த கேஸை வந்து கோர்ட்ல அப்பீல் பண்றாங்க. அப்பீல் பண்ணி உடனே அந்த இடம் வந்து நம்மளுக்கு தீர்ப்பாகுது. இந்த இடம் வந்து thirupparankundram சுப்பிரமணிய சாமி கோவிலுக்கு பாதிக்கப்பட்ட இடம். இதை வந்து நீங்க வந்து சர்ச்சு வந்து அத்துமீறி நான் வந்திருக்குன்னு சொல்லி கோர்ட்ல தீர்ப்பாகுது.
தீர்ப்பாகி என்ன செய்யறாரு, அங்கிட்டு ஒரு 2 வாரத்திலேயே ஒரு ஸ்டே வாங்குறாரு. அங்கனக்குள்ள இருக்க ஆளுங்கட்சி, டிஎம்கே வட்ட செயலாளர் இவங்களுக்கெல்லாம் மருந்தை கொடுத்து எங்களால எந்த ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்டே வாங்குறாரு. திருப்பி இந்த அறநிலையத்துறை கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை வந்து கோர்ட்ல தீர்ப்பாய் தீர்ப்பாய் ஸ்டே வாங்குறாங்க. இப்ப கடைசியா நேற்று 16ஆம் தேதி இந்த சர்ச்சை வந்து காலி பண்ணணும்னு சொல்லி கோர்ட் உத்தரவு இருக்கு. எவிஷன் இன்னைக்கு வர வேண்டியது. இவங்க என்ன செய்யறாங்க, திருப்பி ஸ்டே வாங்குறாங்க. இப்படி தொடர்ந்து இந்த சர்ச்சை வந்து இப்படி அத்துமீறி நடந்து கொண்டிருக்கு.
இப்ப வந்து அப்புறப்படுத்த சொன்னதுக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க.
ஆமா,
இப்ப மேல்முறையீடு போறாங்களா அறநிலையத்துறையும் இந்து அமைப்பும் இந்து முன்னணி?
இப்ப மேல்முறையீடு வந்து அறநிலையத்துறை கொஞ்சம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவா போறாங்க. இப்ப நம்ம இந்து முன்னணி இப்ப தலையிட்டு மாநில பொறுப்பாளர் கலந்தாய்வு பண்ணி இனி நம்ம மேல்முறையீடு பண்ற மாதிரிக்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க இப்ப அந்த ஏரியாவுல வந்து எத்தனை கிறிஸ்துவர்கள் இருக்காங்க? கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையா இருக்காங்களா?
அந்த ஏரியாவில ஆக்சுவலா வந்து கிறிஸ்தவர்களே கிடையாது.
ம்.
ஒரு 4 பேர் 3 பேர் தான் கிறிஸ்தவ. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு கிறிஸ்தவர் கடை வச்சிருக்காரு, அவர் மட்டும்தான் இருக்காரு அந்த ஏரியாவில.
ஆ.
மித்த யாருமே கிறிஸ்தவர்கள் அந்த திருப்பரங்குன்ற சன்னதியில கிடையவே கிடையாது.
அப்புறம் எப்படி வந்து அங்க வந்து இதனால வந்து அவங்க சர்ச் வச்சிருக்காங்க, பக்தர்களுக்கோ அங்க மக்களுக்கோ இந்துக்களுக்கோ ஏதாவது இடையூறு இருக்கா அந்த சர்ச்சுனால?
நிறைய இருக்கு இடையூறு. என்ன இடையூறு இருக்குன்னா, ஒரு சன்னதி ரோட்டுல ஒரு மாற்று மதத்தினர் வந்து டெய்லி காலையில எந்திரிச்சு அந்த அவங்க வசனம் பாடுறாங்க.
ஆ.
ஒரு புனிதமான ஸ்தலத்துல
கோயிலுக்கும் thirupparankundram முருகன் கோயிலுக்கும் இந்த சர்ச்சுக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்?
100 மீட்டர் கூட கிடையாது.
100 மீட்டருக்குள்ள உள்ள சர்ச்சு வந்திருக்கு.
100 மீட்டர் கூட கிடையாது.
இது வந்து திமுக அதிமுக எல்லாரும் கிறிஸ்துவர்களுக்கு சப்போர்ட்டு.
100 மீட்டர் கூட கிடையாது. ஆமா, அங்க இருக்க திமுக வட்ட செயலாளர் மத்த ஏடிஎம்கே மிக்க எல்லாருமே உங்கள்கிட்ட காசை வாங்கி முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க.
ம். இப்ப வந்து அதுக்கு என்ன தீர்வா இருக்குன்னு சொல்றீங்க, நினைக்கிறீங்க?
இதுக்கு தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 வருடமா நம்ம மாநில தலைவர் கார்த்திகை தீப ஆர்ப்பாட்டத்துல வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த சன்னதி ரோட்டுல இயேசு அழைக்கிறார் அப்படின்ற போட எடுங்க. ஒரு முக்கியமான புனித தலத்துல ஒரு 7 படை வீடுல முதல் படை வீடு thirupparankundram முக்கியமான ஒரு சன்னதி தெருல வந்து இப்படி வந்து இருக்கு, இதை எடுங்கன்னு சொல்லி கார்த்திகை தீப ஆர்ப்பாட்டத்துல கிட்டத்தட்ட 3 தடவை நம்ம மாநில தலைவர் சுட்டி காட்டியிருக்காரு.
இப்ப கள்ளர் சமுதாயத்துல தெய்வ பக்தியானவங்க, இது பண்றவங்க குலதெய்வ வழிபாட்டுல முன்னோடியா இருக்காங்க தமிழகத்துல. அதுல ஒருத்தவர் மாறினால ஒரு இடமே அவங்களுக்கு பாத்தியப்பட்ட இடமே போயிருச்சு, அப்படித்தானே?
அவங்களுக்கு இப்பதான் விஷயம் தெரிய வந்திருக்கு. அவங்கள நம்ம போய் பார்த்து பேசியிருக்கோம். பேசி அவங்க மூலியமாவும் நம்ம வந்து மேல்முறையீடு பண்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்ப அவங்களுக்கு முதல் விஷயம் சரிவர தெரியல. இப்ப நம்ம போய் நம்ம இந்து முன்னணி போய் நேரடியா அவங்கள பார்த்து பேசி இந்த மாதிரி உங்களுக்கு பாத்தியப்பட்ட மண்டபம், மண்டபப்படி ஆக்சுவலா அது கள்ளர் மண்டபப்படி அவங்களோட விவரம் சொல்லியிருக்கோம்.
ஆ. அங்க மண்டபப்படி நடக்கும்.
ம்.
அவங்களும் சேர்ந்து எல்லாருமே வாரம் இருக்காங்க. மேல்முறையீடு 12 மணிக்கு ரெடி பண்ணிருக்கோம்.
ம். இப்ப கார்த்திகை தீபந்தத்தை இந்த வருஷம் ஏத்திடுவீங்களா? வர்ற வருடம் போராடிக்கிட்டே இருக்கீங்க.
கார்த்திகை தீபம்ன்றது வந்து இன்னைக்கு உள்ள அந்த திமுக அரசாங்கம் சிறுபான்மையினருக்கு முழு சப்போர்ட்டா இருக்குது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டா இங்கிட்ட இன்னைக்கு thirupparankundramமே மாற்று மாத்திரம் அந்த கோயிலே ஒரே ஆக்கிரமிப்பா இருக்கு. இந்த பக்கம் சன்னை தெருல கிறிஸ்டின், அந்த பக்கம் மேல மலை மேல வந்து முஸ்லீம். இன்னைக்கெல்லாம் மலை மேல என்ன செய்யறாங்கன்னா தொழுகையை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட மலை மேல கீழே மலைக்கு நடுவு சொல்லுங்க.
அதுக்கு அனுமதி இருக்கா? அரசு அனுமதி இருக்கா? அது உத்தரவு வாங்கியிருக்காங்களா நீதிமன்றத்துல அவங்க தொழுகை நடத்த?
தொழுகை நடத்தல அவங்க பெர்மிஷனே வாங்கல, பெர்மிஷனே அவங்க வாங்கல.
ம்.
அவங்க அந்த ஆளுங்கட்சி சப்போர்ட்னால மேல போய் தொழுகை நடத்துறாங்க.
கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு, மலை மேல கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு இருக்கு.
நீதிமன்ற உத்தரவு இருக்குது. ஆனா இந்த அறநிலைத்துறை வரமாட்டாங்களே.
ம்.
அறநிலைத்துறை மூலியமா கார்த்திகை தீபம் ஏத்தலாம்னு நமக்கு ஹைகோர்ட் ஆர்டரே இருக்கு.
ஆ.
ஆனா இன்னைக்கு உள்ள அந்த ஆளுங்கட்சி அராஜகம் தொடர்ந்து இந்துக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வருது. சிறுபான்மையினருக்கு சப்போர்ட்டாவே இந்த அரசாங்கம் இருக்கு. மேல நம்மளுக்கு ஹைகோர்ட் உத்தரவுப்படி கார்த்திகை தீபம் ஏத்தலாம். ஆனா அந்த கார்த்திகை தீபம் யார் ஏத்துறது?
ம்.
அறநிலைத்துறை வந்து மேல வந்து கார்த்திகை தீபம் ஏத்தணும். ஆனா இன்னைக்கு அவங்க ஏத்துற இடம் எந்த இடம்? குணத்துக்கு 9 குணத்துக்கு பக்கத்துல மோட்ச தீபம் மாணிக்க இந்த அறநிலைத்துறை கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க.